அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுர மாரியம்மனின் அருளால் துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் பலம் பெற்று இரண்டாம் இடமாகிய குடும்ப தனஸ்தானத்தை பார்ப்பதால் ராசியும் இரண்டாம் இடமும் பலம் பெறுகிறதுங்க. ராசிக்கு வேறு தீய கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லை என்பதால் தடையற்ற நல் பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தொட்டது துலங்கும், வெற்றி பாதை விளங்குங்க. அதே போல் வழக்குகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சி அமைதியும் நிலவ இருக்கு. வருமானம் உயர இருக்கு. குறிப்பா துலாம் ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நல்ல வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் சுபகாரிய முயற்சிகள் பலன் தருங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குரு பகவானும் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதால் ராசிக்கு விசேஷமான நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இதற்கு என்ன பொருள் என்றால் உங்களுடைய முயற்சிகளை தகுந்த விதத்தில் கூட்டினால் அதிர்ஷ்டமும் இணைந்து நற்பலன்களை தரும் என்பதுதாங்க பொருள். அதனால் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்துவதற்கு நீங்கள் திறமையுடன் ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போது நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்துக்குரிய சனி வக்ரம் பெற்றிருப்பதும் அவரோடு ராகு இருப்பதும் சில சங்கடங்களையும் தரவே செய்யுங்க. குலதெய்வத்தை நினைத்து கொண்டு இந்த தோஷங்களை கடந்து விடலாங்க. அது மட்டும் இல்லாம தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். குழந்தை விஷயத்தில் அதிக கவனம் தேவை. குறிப்பாக அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சனி மற்றும் ராகுவை தவிர பெரும்பான்மையான மற்ற கிரகங்கள் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருப்பதால் குடும்ப செலவுகளை எளிதில் நீங்கள் சமாளித்து விட முடியுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு தருணமா தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. ஏற்கனவே கருத்தரித்துள்ள பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுங்க. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பும் உள்ளது. அதே போல மனை வாங்கியுள்ளவர்கள் கட்டிட தொழில் சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்ற முயற்சி மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஊதிய உயர்வு, பதவி உயர்வையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இருந்தாலும் அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்க இருக்கு. மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறிய கண்டிப்பு உங்களுக்கு கவலை அளிக்குங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசி அன்பர்கள் இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியினருக்கு முயற்சி வெற்றி அளிக்கும். அதே போல் பலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து உங்களுடைய விற்பனையை உயர்த்துவதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இருந்திருக்குதுங்க. லாபம் படிப்படியாக அதிகரிப்பதை அன்றாட விற்பனையிலிருந்து அதிகரித்து கொள்ள முடியும். அதே போல் புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு சூழ்நிலை உதவிகரமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி எளிதில் கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. சந்தை நிலவரம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நியாயமற்ற போட்டிகள் நிறைந்ததாகவே இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்துங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. இந்த முதலீடுகள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம். முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவே சாதகமாக இருக்குதுங்க. கட்சியில் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகக்கூடும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை குறையுங்க. கூடுமான வரையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் உங்களுடைய தொடர்பை துண்டித்து விடுவது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உகந்ததாக இருக்குங்க. ஏற்கனவே மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டு வருவதை கிரகநிலைகள் உணர்த்தது. உங்களுக்கு நீங்களே தைரியமாக எதிரியாக கூடாத அளவா, அதனால் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதனும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களும் விரிவுரையாளர்கள் ஆகிய அனைவருடைய உதவி வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து, அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள செவ்வாயும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. வயலை பார்த்தாலே இதனை உங்களால் தெரிந்து கொள்ளலாங்க. பயிர்கள் செழித்து வளர்ந்திருப்பதை காண முடியும். தண்ணீர் வசதிக்கு குறைவிருக்காது. உரம், விதை போன்ற வசதி குறைவின்றி கிடைக்க இருக்குதுங்க. கூடுமான வரையில் அதிக வெயிலில் உழைப்பதை மட்டும் சற்று குறைத்து கொள்வது நல்லது. அப்படி இல்லைன்னா உடல் நலன் பாதிக்கப்படக்கூடும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இந்த மாத கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகின்றன என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசினியர்களுக்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணம் அனைத்தும் நிறைவேற இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. கற்பனையான கவலைகளை சற்று குறைத்து கொள்ளுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் அனுசரித்து விட்டு கொடுத்தும் நடந்து கொள்வது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யமும் அமையிருக்கு. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க, அத்தனை சுகமாகும். அது மட்டுமில்லாமல் முடிந்தால் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று மாரியம்மனை வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.